கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெருசலேமில் கட்டப்பட போகிற மூன்றாம் தேவாலயத்திற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றியும், மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு முன்பு பலியிடக்கூடிய சிவப்பு கிடாரியின் பலியிட்ட சாம்பலை எவ்வளவு நாட்களுக்கு சேகரித்து வைக்க முடியும் என்பதை பற்றியும், தேவாலயத்தின் என்னென்ன பொருட்களை எல்லாம் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலாவது சிவப்பு கிடாரியை பற்றி சிறிது பார்த்து விடுவோம். அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவனாகிய கர்த்தர் இரண்டாயிரம் வருஷங்களாக இந்த பூமியிலேயே அழிந்து போன இனமாக இருந்த சிவப்பு கிடாரியை தற்போது யூதர்களுக்கு கிடைக்க பண்ணி விட்டார். அப்படி என்றால் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கான காலம் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த சிவப்பு கிடாரிகளை எப்படியாவது கண்டுபிடித்துவிட வேண்டும் என்று எங்கெங்கெல்லாமோ எத்தனை வருஷங்களாகவோ யூதர்கள் தேடினார்கள். ஆனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. குளோனிங் முறைப்படி உருவாக்க முயன்றார்கள். சிவப்பு கன்றுக்குட்டியும் உருவானது. ஆனால் வெள்ளை மற்றும் கருப்பு முடியுடன் உருவாகிவிட்டது. பலி செலுத்தக்கூடிய சிவப்பு கிடாரி என்பது எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தின்படி முழுவதும் சிவப்பு முடிகளாக இருக்க வேண்டும். ஒரு முடி கூட வெள்ளையாகவோ கருப்பாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இன்னொரு முறை குளோனிங் முறையில் உருவாக்கிய போது முழுவதும் சிவப்பாக ஒரு குட்டி உருவானது. ஆனால் அது ஆண் குட்டியாக உருவாகிவிட்டது. ஆண் சிவப்பு மாட்டை பலியிடக்கூடாது. கிடாரி என்பது பெண் மாடு ஆகும். பெண் சிவப்பு கிடாரியைத்தான் பலி செலுத்த வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருஷம் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள ஒரு பசு பண்ணையில் ஐந்து சிவப்பு கிடாரிகள் கிடைத்துவிட்டன. யூத ரபிமார்கள் அமெரிக்காவின் கிறிஸ்தவ ஸ்தாபனங்களின் உதவியோடு அந்த சிவப்பு கிடாரிகளை கண்டுபிடித்தார்கள். அவைகளை விமானங்கள் மூலமாக இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டு இஸ்ரேலின் ஷீலோ என்ற இடத்தில் வைத்து தேவாலய நிர்வாகத்தினரால் பராமரிக்கப்பட்டு தினமும் சோதிக்கப்பட்டு வந்தது. அவற்றில் சில சிவப்பு கிடாரிகளின் உடம்பில் ஒரு சில வெள்ளை மற்றும் கருப்பு முடிகள் தோன்றியதால் அவைகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டன. ஆனால் அவற்றில் ஒரு சிவப்பு கிடாரியை இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை எட்டாம் தேதி ஷீலோவில் பலி செலுத்தி ஒத்திகை பார்க்கப்பட்டது என்று தேவாலய நிர்வாகத்தினரால் கூறப்பட்டது. ஆனால் அது ஒத்திகை அல்ல என்றும் உண்மையிலேயே சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி அதன் சாம்பலை சேகரித்து வைத்திருக்கிறார்கள் என்றும் பலி செலுத்துகிற இடத்தில் இருந்த அந்த சிவப்பு கிடாரியை பராமரித்த நபரே வெளியே உண்மையை கூறிவிட்டார்.
அவர் மூலமாக தேவாலய நிர்வாகத்தாரே அந்த செய்தியை உலகத்திற்கு சொல்ல வைத்தார்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் தேவாலய நிர்வாகத்தினர் தாங்கள் பலி செலுத்துவது எப்படி என்று ஒத்திகை மட்டும்தான் பார்த்தோம், இரண்டாயிரம் வருஷங்களாக பலி செலுத்தாததால் லேவியர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக அப்படி செய்தோம் என்று கூறினார்கள். ஆனால் அந்த பதிலை உலகத்தில் யாரும் நம்பவே இல்லை. காரணம், தேவனுடைய நியமத்தின்படி இப்படி ஒத்திகை பார்ப்பதற்காக பலி செலுத்துவது என்பதெல்லாம் குற்றமாகும். அதுவும் சிவப்பு கிடாரியை தேர்ந்தெடுத்து எதற்கு அவர்கள் ஒத்திகை பார்ப்பதற்காக பலி செலுத்த வேண்டும்? எனவே அவர்கள் உண்மையான சிவப்பு கிடாரி பலியைத்தான் செலுத்தினார்கள். அதன் சாம்பலை பத்திரமாக சேகரித்து வைத்து விட்டார்கள். இப்போதுள்ள சூழ்நிலையில் உண்மையை வெளியே சொன்னால் உலகத்தில் தேவையில்லாத பெரும் பிரச்சனைகள் எழும்பும் என்பதால் தான் அவர்கள் அதை ஒத்திகை பலி என்று கூறி மறைக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. மேலும் சிவப்பு கிடாரிகள் யூதர்களுக்கு கிடைத்ததே மிகவும் அரிதான காரியமாகும். அதுவும் அந்த சிவப்பு கிடாரியை குறிப்பிட்ட வயதிற்குள் பலி செலுத்திவிட வேண்டும். குறிப்பிட்ட வயதை தாண்டிவிட்டால் அது தகுதியற்றதாக ஆகிவிடும். இரண்டரை வயதிலிருந்து மூன்று வயதிற்குள் அதை பலி செலுத்திவிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருஷத்தில் மத்தியில்தான் அதை அந்த சிவப்பு கிடாரிகள் கொண்டு வரப்பட்டன. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கிறது. இன்னும் காலதாமதமானால் அவை பலி செலுத்த தகுதியற்றது ஆகிவிடும். எனவேதான் சரியான காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை எட்டாம் தேதி சிவப்பு கிடாரி பலி முடிந்துவிட்டது. சரி, அப்படி என்றால் இனி மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் வரை அந்த சிவப்பு கிடாரியின் சாம்பலை வைக்க முடியுமா? குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தானே வைக்க முடியும். அதற்குள் தேவாலயம் கட்டப்படவில்லை என்றால் அந்த சாம்பலை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்த முடியாமல் தகுதியற்றதாகிவிடுமே என நினைக்கலாம். அப்படி அல்ல. சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவதற்குத்தான் குறிப்பிட்ட வயது காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதே தவிர பலி செலுத்திய பிறகு அந்த சாம்பலை குறிப்பிட்ட நாட்கள் வரைதான் வைத்திருக்க வேண்டும் என்கிற பிரமாணம் இல்லை. அந்த சாம்பலை இனி எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும், எத்தனை மாதங்கள் வேண்டுமானாலும், எத்தனை வருஷங்கள் வேண்டுமானாலும் பாதுகாத்து வைத்திருக்கலாம். இனி அவர்கள் எப்போது ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயத்தை கட்டுவார்களோ அதுவரை இந்த சிவப்பு கிடாரியின் சாம்பலை வைத்து பயன்படுத்த முடியும். அது தகுதி நீக்கம் அடையாது. அதுவும் ஒரு முறைதான் அதை பயன்படுத்த முடியுமா என்பதும் அல்ல. அவர்கள் அதை எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த சிவப்பு கிடாரியின் சாம்பல் முடிந்து போகும் வரை வைத்து பயன்படுத்தலாம். அது முடிந்து போன பிறகு அடுத்து அவர்களுக்கு எப்போது மிக முக்கியமான சுத்திகரிப்பு தேவையோ அப்போது மறுபடியும் வேறு ஒரு சிவப்பு கிடாரியை பலியிட்டு சாம்பலை சேகரித்துக் கொள்ளலாம். யூதர்களின் வரலாற்றில் இதுவரை ஒன்பது சிவப்பு கிடாரிகள் பலியிடப்பட்டிருக்கின்றன. இப்போது பலி செலுத்தி இருப்பது பத்தாவது முறை சிவப்பு கிடாரி பலியாகும். ஆனால் ஒன்பதாவது முறை பலி செலுத்தியதற்கும் பத்தாவது முறை பலி செலுத்தியதற்கும் இடையில் இரண்டாயிரம் வருஷங்கள் இடைவெளியாகிவிட்டது. யூதர்கள் தங்களுடைய முக்கியமான சுத்திகரிப்புக்காக சிவப்பு கிடாரியின் சாம்பலை பயன்படுத்த வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் தேவனாகிய கர்த்தர் யூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இப்போது இரண்டாயிரம் வருஷங்களாக யூதர்களுக்கு தேவாலயம் இல்லை. அவர்கள் உலகம் முழுவதிலும் சிதறி போய் இருந்தார்கள், சிதறி போய்விட்டார்கள். தேவாலயம் இல்லாமல் எந்த பலியும் செலுத்த முடியாது. ஆனால் இந்த சிவப்பு கிடாரி பலி மட்டும்தான் தேவாலயம் கட்டுவதற்கு முன்பாக பலியிட முடியும். மற்ற பலிகள் எல்லாமே தேவாலயம் இல்லாமல் செலுத்த முடியாது. ஆனால் சிவப்பு கிடாரி பலி என்பது சுத்திகரிப்பு சுத்திகரிப்புக்கான பலி. அதுவும் தேவாலயம் இல்லாத நாட்களில் அவர்கள் இப்படி சுத்திகரிப்புக்கென்று சிவப்பு கிடாரியை பலியெல்லாம் செலுத்த முடியாது. ஆனால் இப்போது தேவாலயம் கட்ட வேண்டும். ஆகையால் அதற்கு முன்பு யூதர்கள் தங்களை தீட்டு நீங்க சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். யூதர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள், தேவாலய பொருட்கள், தேவாலயம் கட்டப்பட போகிற இடம் எல்லாமே சிவப்பு கிடாரியின் சாம்பலினால் முதலில் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சிவப்பு கிடாரியின் சாம்பலை எடுத்து ஊற்று தண்ணீரில் கரைத்து ஈசோப்பு என்கிற செடியின் தண்டினால் அந்த தண்ணீரில் தொட்டு தெளிக்க வேண்டும். இப்படி முறைப்படி சுத்திகரிப்பு செய்து கொண்ட பிறகுதான் தேவாலயம் கட்டவே ஆரம்பிக்க முடியும். எனவே சிவப்பு கிடாரியின் சாம்பல் இல்லாவிட்டால் தேவாலயம் கட்ட முடியாது. அப்படி என்றால் சிவப்பு கிடாரி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது பாருங்கள். இப்போது அவர்கள் சாம்பலை சேகரித்து பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இனி எப்போது வேண்டுமானாலும் தேவாலயம் கட்ட ஆரம்பிக்கலாம். அந்த சாம்பலை அதுவரை வைத்து பயன்படுத்தவும் முடியும். இப்போது மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கான எல்லா பொருட்களுமே யூதர்களிடம் ஆயத்தமாக இருக்கிறது. அறுபதுக்கும் மேற்பட்ட முக்கியமான தேவாலய பொருட்களை பொன்னினாலும் வெள்ளியினாலும் வெண்கலத்தினாலும் முறைப்படி தேவாலயத்தில் எந்த அளவில், எந்த தோற்றத்தில், எந்த உலோகத்தில் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறதோ அதே நியாயப்பிரமாண முறைப்படி செய்து ஆயத்தமாக வைத்திருக்கிறார்கள். இவற்றில் மகா பரிசுத்த ஸ்தலத்தின் திரைச்சீலைக்கு முன்பாக எப்போதும் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதல்லவா? அதன்படி ஏழு அகல்கள் கொண்ட மினோரா என்னப்படுகிற சுத்த பொன்னால் செய்யப்பட்ட குத்துவிளக்கை செய்துவிட்டார்கள். அந்த ஒரு பொன் குத்துவிளக்கின் மதிப்பு மட்டுமே இரண்டு மில்லியன் இரண்டு மில்லியன் டாலர் என்று கூறப்படுகிறது. மேலும் அந்த குத்துவிளக்கின் அருகில் உள்ள தூப பீடமும் பொன்னால் செய்யப்பட்டு விட்டது. முன்பு தேவாலய நாட்களில் அந்த தூப பீடத்தில் வாசனை பொருட்களால் தூபம் போடும் தூபம் போடும் போது தேவாலய ஜன்னலை திறந்து வைத்தால் சுற்றிலும் அந்த விசேஷித்த நறுமண வாசனையானது தேவாலயத்திலிருந்து இருபத்தி ஐந்து மைல் தூரம் வரை மணம் வீசுமாம். மேலும் தேவாலயத்தில் தேவனுக்கென்று தூபம் காட்டுவதற்கு பயன்படுத்துகிற அந்த குறிப்பிட்ட விசேஷித்த வாசனை பொருட்களை கொண்டு அந்த குறிப்பிட்ட ரேஷியோ அளவில் அதை மற்றவர்கள் தயாரித்து மனிதர்கள் தங்கள் பயன்பாட்டிற்கு அதை பயன்படுத்தக்கூடாது என்றும், அப்படி பயன்படுத்துபவர்கள் செத்து விடுவார்கள் என்றும் யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அப்படி யாரும் செய்து மரித்து போய்விடக் கூடாது என்பதற்காக பழைய ஏற்பாட்டு காலத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒரே ஒரு லேவி குடும்பத்தாருக்கு மட்டுமே அதை தயாரிக்கும் முறையை கற்றுக் கொடுத்ததாகவும் மற்ற யாருக்கும் அப்படி முறைப்படி உருவாக்க தெரியாது எனவும் யூதர்களின் பாரம்பரிய வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சமூகத்து அப்பங்களை வைக்கும் மேஜையும் பலிபீடமும் உருவாக்கப்பட்டு விட்டது. யூதர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்வதற்கான வெண்கல தொட்டியும் தேவாலய பாத்திரங்கள் மற்றும் ஆட்டுக்கடா கொம்பினால், வெள்ளியினால், பொன்னினால் உருவாக்கப்பட்ட எக்காளங்கள், ஆசாரியர்கள் லேவியர்களுடைய முறையான வஸ்திரங்கள், பிரதான ஆசாரியனுடைய பிரத்யேக விசேஷித்த வஸ்திரம், பனிரெண்டு ரத்தினங்களாலான மார்பதக்கம், தேவாலய இசைக்கருவிகள் எல்லாமே ஆயத்தப்படுத்தி விட்டார்கள். அது மாத்திரமல்ல, தேவாலயம் கட்டுவதற்கு மூளை கற்களை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு மூளைக்கல்லின் எடை ஆறு டன் என்று கூறப்படுகிறது. தேவாலய கற்களை இருப்பு ஆயுதங்களால் வெட்டக்கூடாது என வசனத்தில் தேவன் கூறியிருப்பதால் அந்த கற்களை வைரத்தை கொண்டு, அந்த மூளை கற்களை ஆறு டன் எடை கொண்ட அந்த மூளை கற்களை வைரத்தை கொண்டு வெட்டி எடுத்து விட்டார்களாம். இப்படி ஆறு டன் ஆறு டன் எடையுள்ள மூளை கற்களையும் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ முறை இந்த மூளை கற்களை அல்-அக்ஸா மசூதி வளாகத்தில் போய் நாட்டி தேவாலயத்தை கட்ட முயற்சி செய்த ஏராளமான யூதர்கள் அநேக முறை இப்படி முயற்சி செய்து இஸ்ரேல் அரசாங்கத்தால் தடை பண்ணப்பட்ட ஏராளமான யூதர்களும் இருக்கிறார்கள். ஆசாரியர்கள், லேவியர்கள் எல்லோரையுமே தேர்ந்தெடுத்து முறைப்படி பயிற்சியும் கொடுத்து விட்டார்கள். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு ஆரோனின் சந்ததியிலிருந்து பிரதான ஆசாரியனையும் கண்டுபிடித்து பயிற்சி கொடுத்து விட்டார்கள். அவர் பெயர் பாரு காகன் என்பதாகும். இப்போது தேவாலயம் இருந்த இடத்தில் அல்-அக்ஸா மசூதி இருக்கிறது. அந்த இடம் மட்டும்தான் இனி தேவையாய் இருக்கிறது. அந்த மசூதியும் எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய நிலையில் இப்போது இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டியும் அந்த ம அந்த மசூதிக்கு அடியில் உள்ள சுரங்கத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அப்படி என்றால் இனி வெகு விரைவில் மூன்றாம் தேவாலயம் கட்டிவிடுவார்கள். ஆனால் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு அந்திகிறிஸ்து தான் உதவி செய்வான். அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். இப்போது புரிகிறதா? மூன்றாம் தேவாலயம் கட்டப்படுவதற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிற இருக்கிறது பாருங்கள். மூன்றாம் தேவாலயம் கட்டப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என்று வேத வசனங்களின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. அப்படி என்றால் நாம் எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமாவோம். ஆமீன்.